இன்னைக்கு என்னத்தை பத்தி பேச போறோம்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீன்றது உங்க எல்லாரோட எக்ஸைட்மெண்ட்டை பார்த்தாலே தெரியுது. இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள் இல்ல? ஸோ நம்மள மாதிரி ஆட்களுக்கு ரிலேட்டபிளான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு எதுக்கு ராவணனை காட்டி ஆரம்பிச்சீங்க சொல்றேன். இன்னைக்கு என்ன நாள் சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டூபிட் டாய்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான். நீங்க ஸ்டூப்பிடா விளையாட்டுத்தனமா செஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து உங்க வாழ்க்கையை வித்தியாச வித்தியாசமா பாதிச்சிருக்கும். அப்படி நீங்க செஞ்ச ஒரு ஸ்டூப்பிடான ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம்னா என்ன? ராவணன் என்ன பண்ணாரு? அவர் பொறுப்பானவர், சிறப்பானவர், நெருப்பானவரா இருந்தாலும் பருப்பு மாதிரி ஒரே ஒரு தவறு செஞ்சுட்டாரு. அது அவர் வாழ்க்கை செருப்பால் அடிச்சிடும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீதை தான். சீதை மோசமானவங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ராவணனும் ரொம்ப நல்லவர் தான். பட் அவர் வாழ்க்கையில பண்ண ஒரு சின்ன தப்புனால பெரிய பிரச்சனை வாங்கி கடைசியில மாண்டையவே போட்டாரு. ஸோ அதனாலதான் வந்து நாங்க கேட்க போறோம் வந்து ராமனுக்கு சீதை, கண்ணனுக்கு ராதை, அடியே மாமனுக்கு ஜோடி நீ அடி. அந்த மாதிரி நினைச்சு நீங்க பண்ண தவறுகள் ஏதாவது ஒண்ணு இருக்கும்ல, அதை தான் சொல்ல போறீங்க. ஸோ நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைஞ்சிருந்ததை யார் என்ன சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்க போகுது. யாரு தெரியும், நீங்க வந்தாலும் வருவீங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
ஓ, இருக்கு.
என்னதுன்னு சொல்லுங்க பாபு.
அதெல்லாம் இப்ப நினைவு வராது. நீங்க ஏன் திடீர்னு இப்படி எடுக்கிறீங்க? எனக்கு ஷாக்கா இருக்கு.
சரி, அப்ப ஒண்ணு பண்ணட்டுமாப்பா? நீ வரேன்னு மேலத்தாளம் தாரத்தப்பட்ட எல்லாம் ஏற்பாடு பண்ணட்டுமா?
இல்ல அப்படியே மக்களுக்கு சில நல்ல விஷயங்களை சொல்லலாமே அப்படின்ட்டு. நீங்க இப்ப என்ன சொன்னீங்கன்னா அப்படியே ஊர் ஃபுல்லா டிராவல் ஆகும். தைரியமா சொல்லுங்க.
ஓ, அதனால தான் என்னால சொல்ல முடியாது. ப்ளீஸ் பக்கத்துல உள்ளவங்ககிட்ட கேட்குங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
என் ஹஸ்பண்ட் நான் முடியாதவர் தான். ஆனால் நான் இந்த நிலைமையில இருந்து நான் தான் சம்பாரிச்சு எங்களோட ஹஸ்பண்டை எங்கள் ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்ருக்கிறேன். இப்போ நல்லபடியாக கோயிலுக்கு போகலான்ட்டு வந்தோம். நீங்கள் இந்த நேரத்தில் திடீர்னு பேசவும் என்னால் முடியல. ப்ளீஸ்.
நல்லபடியா கோவிலுக்கு போகும்போது குறுக்க வந்துட்டீங்களே, அப்ப நாங்கெல்லாம் நல்ல சகுனம் அக்கா, இன்னும் நல்லா இருக்கும். வேற ஒண்ணு நீங்க அவனை பார்த்துட்டு தப்பா முடிவு பண்ணாதீங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா. டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். என் கையில தான்.
தப்பு பண்ண விஷயம், நாங்கள் வந்து இந்த கொழும்புல ஒரு வேலைக்குன்னு வந்துட்டோம். ஒரு வீட்டுக்கு வேலைக்குன்னு வந்துட்டோம். அதுதான் எங்களுக்கு தப்பாக தெரியுது.
நிறைய பேர் அதை தான் ஃபீல் பண்றாங்க, வேலைக்கு வராம வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி. இல்ல நான் ஜென்ரலா சொல்றேன்.
என்ன இல்லை பேச தேவையில்லாம என்ன பேசுவீங்களாடா? பேச பேசனா உள்ள வச்சு நவுத்திடுவானுங்க தானே? டைம் அவ்வளோ உஷாராகிறீங்க.
நாங்கள் எந்த தப்பும் செய்யலை. நாங்கள் ஒரு பங்களாவில் உழைச்சி தான் சம்பாரித்து நாங்கள் சாப்பிட்றோம், எல்லாம் செய்கிறோம், பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோம். இதான் நாங்கள் சம்பாரித்து பிள்ளைங்களுக்கு கொடுத்து நாங்கள் தான் ஒப்பேத்துறோம். இந்த பஸ்ஸை பாருங்க பிள்ளைங்களை.
எந்த பஸ்ல நீங்க போகணும்?
135.
அது 178. அதனால நீங்க கவலைப்படாதீங்க.
அது ஒண்ணு போனா இன்னொன்னு வரும், அதுவும் போச்சுன்னா அடுத்தது வரும், அதுவும் இல்லையா ஆட்டோ, அதுவும் கிடைக்கலையா ஒரு மண்ணு லாரி பிடிச்சாவது போற இடத்துக்கு போய்கிட்டே இருக்கணும்டா.
என்ன தான் தப்பு? நாங்கள் எங்களை ஸ்கூல், எங்கள் தாய் தப்ப எங்களை ஸ்கூலுக்கும் போடல, ஒன்றுக்கும் போடல. நீங்கள் நாங்கள் சின்ன வயசுலேயே எங்களை பங்களாவில் போட்டு அப்படி இப்படி சம்பாரிச்சு செஞ்சாங்க. இப்போ அம்மா அப்பாலாம் செத்து போயிட்டாங்க. நாங்களும் கல்யாணம் கட்டி எங்களுக்கு பிள்ளைங்க இருக்குது.
அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க.
அவங்க பிள்ளைங்களும் தப்பு, ஒரு பிள்ளைங்களும் நான் தப்பு பண்ண விடல. அதே மாதிரி நான் எல்லாத்தையும் கல்யாணம் முடிச்சு கொடுத்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நான் கஷ்டப்பட்டு கல்யாணம் கட்டி கொடுத்துருக்கேன். எந்த பிள்ளைங்களும் தப்பு செய்யலை, நாங்களும் தப்பு செய்யலை. நாங்களும் கல்யாணம் கட்டினோம், மாப்பிள்ளை தவறிட்டாரு, நாங்கள் பங்களாவில் தான் வேலை செஞ்சு பிள்ளைங்களை காப்பாற்றுறோம்.
அவங்க அம்மா அப்பா வந்து அவங்கள படிக்க வைக்கல அப்படின்னாலும் வந்து அவங்க பண்ணதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு யோசிச்சு அவங்க பிள்ளைங்களை நல்ல நிலைமை கொண்டு வந்துருக்காங்க. ஆனால் சிலர் அப்படி இல்லை, எங்க அம்மா அப்பா எனக்கு இப்படி பண்ணாங்க, நானும் உங்களுக்கு அப்படிதான் பண்ணுவேன்னு யோசிக்கிறாங்க.
நாங்கள் அப்படி பண்ணல, எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் நல்லா தான் செஞ்சு, ஆனால் படிக்க வச்சு அவ்வளோ வசதி இல்லை, ஏண்ட மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் படிக்க வச்சு அதுங்களை நல்லபடியாக கல்யாணம் கட்டி கொடுத்து பேர பிள்ளைங்களா இருக்குங்க.
வசதி என்னவா வசதி? உங்க மனசுல நீங்க கோடீஸ்வரி, அதுவே போதும்.
மனசுல அதனால தான் நான் நல்லா இருக்கிறேன்.
அப்ப நாங்கள் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இருப்பீங்க.
මිනිස්සු කිසිම වැරද්දක් කරන්නේ නැතුව ධර්මය තමන්ගේ ධර්මය ආරක්ෂා කරන් ඉන්නවා නම් කාටවත් කරදරයක් වෙන්නේ නැහැ.
නෑ ඔයා මොකක් හරි හිතනවනේ මං මේක කරන්න නැතුව හිටියනම් දැන් හොඳට ඉඳී කියලා මොකක් හරි පොඩි වරදක් ඔයාටම ඔයා කරලා ඉතිනේ.
ඔව් ඒ ඉතින් අපි ඒක අපේ මොලෙන් කරගෙන ඒක කරගන්න ඕනේ. අපි වැරදි කරන්නේ නැතුව කාටවත් වැරද්දක් නැතුව ජීවත් වෙනවා නම් අපිට හොඳට ජීවත් වෙන්න පුළුවන්.
ඔයා මොකද එහෙම කරලා නැද්ද?
කාටවත් වැරදි කරන්නේ නැහැ, අපේ පාඩුවේ අපි ජීවත් වෙනවා. ත්‍රිවිල් එක දුවාගෙන.
ஓகே. ஸோ அவர் சொல்லியிருந்தார், நான் யாருக்குமே அப்படியெல்லாம் ஒரு கெடுதலும் பண்ணல, நாங்கள் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஃபுல் ஜொலியா ஆத்தலக ඉන්නවා.
ஃபுல் ஜொலியா இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஜாலியாக இருக்கணும்.
ஜாலியாக தான் சார் இருக்கணும்.
ඔව් එහෙම එකකුත් තියෙනවා, නැත්තෙත් නෑ. මම ගත් පොඩි පොඩි මේකකුත් තියෙනවා.
அவர் சொல்றாரு, வாழ்க்கைன்னா ப்ரோ ஸ்லிப் ஆகி மிஸ்டேக் எல்லாம் நடக்கிறது தான். ஸோ வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன் ஏதோ ஒன்று மிஸ்டேக்கா, அது நடந்துருச்சு ரொம்ப மிஸ்டேக்கா. ஸோ அந்த மாதிரி வந்து மிஸ்டேக்ன்றது மிஸ்டேக்காக நடக்கிறதுன்னு அது ஒரு பெரிய மிஸ்டேக்காக எடுத்துக்க கூடாது. எனக்கும் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், பட் அது ஒரு மிஸ்டேக் தானே விட்டுருங்க அப்படின்ட்டு.
அவன் யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணிடுறான் ப்ரோ, மிஸ்டேக்கா.
சரி,
அது வேற ஒரு பையன் கூட போயிட்டு இது ரொம்ப மிஸ்டேக்கா. அப்புறம் ஃபுல்லாக மிஸ்டேக் ஆயிடுச்சு, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
හිතන්න නැතුව කරන දේවල් අපි වැඩිදුර හිතන්න නැතුව කරන දේවල් තියෙනවනේ. ඒ වගේ දෙයක් අපරාධ කළේ කියලා හිතනවා මම ඔය කරාට.
හරි. දැන් ඒ ඉඳ ගොඩක් ඔයා දුක් විඳාද මොනවා හරි?
නැහැ. නමුත් ඒවා වැරදි අඩුපාඩු හදාගන්න ඉදිරියට යනවා.
හරි. அவர் வந்து தெரியாம ஒரு சில தவறுகள் பண்ணிட்டு நிறைய ஃபீல் பண்ணிருக்கிறேன். பட் வந்து அது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலை. ஸோ இனிமே அப்படி பண்ணாமல் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் யாருமே அந்த மெயின் மேட்ரு என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு அதுதான் கண்டென்ட்டாக தேவைப்படுது. It's okay.
சொல்லி தொலையா, ஆர்வமா இருக்குல்ல?
என்டர்டைன்மெண்ட்டுக்கு எப்படி அலையறாங்க.
கல்யாணம் கட்டாவீங்க.
இல்ல பரவாயில்ல சொல்லுங்க.
என்ன மிஸ்டேக்
மனசார சொல்லுங்க, அடுத்த அடுத்த ஜென்ரேஷனுக்காவது யூஸ் ஆகும்.
எந்த சொல்றதுக்கு இதான் யோசிக்கிறேன்.
ஏதாவது இருக்கும்ல, மனுஷங்கன்னா சின்ன சின்ன நமக்கு தெரியாம பண்ணிருப்போம்.
மிஸ்டேக்
இதை பண்ணாம இருந்தா இப்போ கொஞ்சம் ஓகே அப்படின்னு.
அப்படி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீ
சரி, எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணாத ஆளு அப்படின்றீங்களா?
வீண் விரயம்
வீண் விரயம் வேண்டிய மாட்டேன்.
நிறைய விஷயங்கள் சும்மா வீணா செலவழிக்காம இருந்திருக்கலாம்.
ஓ, ஃபர்ஸ்ட்டுக்கு நீ லவ் பண்ணி மிச்சம் பேர் ஏமாந்து போகிற, அதில் நிறைய இதாகி கஷ்டத்தில் இதாக நிறைய பேர் இருக்குது. அந்த தப்பு பண்ணால் கூட இருக்குது.
எல்லா பசங்களுக்கும் ஒரே மேட்டர் தான் நடக்குது போல இருக்கு.
கொண்டாடி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
சரி, அவரு சொன்னாரு முக்கியமான விஷயம் சொன்னாரு, நம்ம அவர்கிட்ட கேட்போம். நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணாம இருந்திருந்தா, இதை பண்ணாம இருந்திருக்கலாம்னு என்ன சொல்லுவீங்க?
யாரும் அளவுக்கு அதிகமாக நம்பப்படாது. அது சொந்தமாக இருந்தாலும் சரி, புறத்தில் இருந்தாலும் சரி.
ரொம்ப அடிபட்டீங்களோ?
தான் வந்து தான் வேலை ஒன்று பார்த்துட்டு போகிற இந்த காலம். பொது வேலை செய்கிற வேற கதை. அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்குண்டு குடும்பத்துக்கு வந்து நாங்கள் இதாகப்படாது.
அங்கனைக்குள்ள இருக்கும்போது கல்யாணம் என்னமோ சொன்ன மாதிரி
இவரு நிறைய வாங்கிட்டீராரு, அதான் இவர் கஷ்டத்துல இருந்து சொல்றாரு, இந்த நிலைமைக்கு வந்துக்கிறாரு.
கல்யாணத்தை பத்தி என்னமோ சொல்ல வந்தீங்க.
கல்யாண லைஃப் எல்லாருக்கும் நல்லா அமைஞ்சா நல்லா அவ்வளோதான்.
அவர்கிட்ட வேற என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதுதான் ஊருக்குன்னும் போது நம்ம தைரியமா பேசுறோம், நமக்குன்னும் போது கொஞ்சம் இருக்கு, வீட்டுக்கு போகணும்ல.
அட என்ன தலைவர, கோபாலு என்னை மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே. ஏற்கனவே நம்ம ஊர்ல கருப்போட ரெண்டு ஜோடி பண்ணி காணா போச்சு. அது வெள்ளச்சாமி தான் சொல்லணும், வெள்ளச்சாமி அவனை விரட்டி விரட்டி விட்டலையா? அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்துவோமா இல்லையா? பயப்படிதான் செய்வான். லேசு வார்த்தை கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
වැරදි නම් එහෙම ලොකු දෙයක් කරලා නෑ ඉතින්.
හරි, පොඩි මිස්ටේක් හරි.
රස්සාවක් කරන්න කියලා ආවා. ඉතින් දැන් ඒකෙන් වැරදි ප්‍රතිඵල තමයි මට ලැබිලා තියෙන්නේ.
දැන් ඔය ඒ ගැන මොනවද හිතන්නේ?
ඈ?
ඒ ගැන මොනවද හිතන්නේ?
ඉදිරියටම මොකක් හරි දෙයක් කරලා ඒ දේ ලබා ගන්නවා කියලා තමයි හිතන්නේ.
சரி, ஓகே. ஸோ அவங்க வந்து ஒரு வேலைக்கு வந்தாங்க, அந்த வேலைக்கான பலன் ஒழுங்கா கிடைக்கல, அதை கொஞ்சம் கரெக்டாக பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க.
நாம நினைச்ச வேலை இப்ப சரியா நடக்கலனா கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் நல்லா நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதுக்கு போய் மனசை குழப்பிக்கிட்டு.
ஒரே குட்டி பசங்க கூட்டமா இருக்கு, கொஞ்சம் கரெக்டாக பிடிச்சிக்கிறேன். ஆனா ஒருத்தன் பேச மாட்டேங்கிறேன், எல்லாம் பேச ஷையா வரானுங்க. It's okay.
அவனுங்க வீட்டுக்கும் அடங்க மாட்டானுங்க, நம்ம ரூல்ஸ்க்கும் அடங்க மாட்டானுங்க. தான் வச்சதான் சட்டங்கிற அகம்பா பிடிச்ச பசங்க.
ரக்பியில ஃபுட்பால் விளையாடுறானுங்க இவனுங்களை வச்சுக்கிட்டு.
ඉතින් පස්සේ තමයි ඊට පස්සේ තමයි ඒක තේරෙන්නේ මොකද්ද අපි මේ කරේ ඇයි, මොකද්ද ඒක හේතුව කරන්නේ, මොකද කරේ ඇයි කියන එක තමයි ඉතින් ප්‍රශ්නේ වෙලා තියෙන්නේ.
මොනවද කරේ?
එහෙම ඉතින් එහෙම එකක් කියලා නෑ, ඉතින් ගොඩක් වෙලා තියෙනවා ඉතින්.
ஸோ அவர் சொன்னாரு, 1-2 மிஸ்டேக் நான் பண்ணியிருந்தேன்னா சொல்லுவேன், பண்றது பூரா மிஸ்டேக் தான், முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் திருத்திக்கிட்டு போறதுக்கு ட்ரை பண்றோம் அப்படின்ட்டு இருக்காரு.
கத்துக்கிறேன் தலைவரே.
நீ எடுக்கிற படத்துல ஏதாவது ரொமான்ஸ் சீன் வைக்கிறதுனா இந்த மாதிரி லொகேஷன்ல வந்து வை, அப்பதான் யாரும் தெரியாது.
பெரிய ரொமான்டிக் ஸ்டார் சார்.
ரொமான்ஸ் மட்டும் நல்லா ரியலா பண்றானுங்க.
எனக்கு அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வரையில துறை. அவ்வளோதான்.
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கிறேன் நான். அவ்வளோதான்.
அவர் சொன்னார், அப்படி ஒரு சூழ்நிலை வரல, ஆண்டவன் அனுகிரகத்தோட நல்லா தான் இருக்கும் அப்படின்னாரு.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
මිස්ටේක් කරන්නේ නැතුව ඉතින් මිස්ටේක් වෙනවා. මිස්ටේක් වෙනවා තමයි. ඒක ඉතින් අපි මිස්ටේක් හදාගෙන යන්න ඕනේ. මිස්ටේක් ඉතින් වෙන එක නවත්තන්න බෑ. කියන්නේ ඉතින් මං ෆීල් කරනවා ඉතින් මගේ අතින් ගොඩාක් මිස්ටේක් වුණා. ඒව දැන් ඉතින් හදා ගන්න ඕන. හදාගෙන අපි යනවා ඒ විදියට. මිස්ටේක් වුණේ ඒවා අපි හදාගෙන යනවා.
8 மிஸ்டேக்கா 7 மிஸ்டேக்கா? நான் கவுண்ட் பண்ணி போடுறேன் உங்களுக்கு.
அதே சார் நீங்க என்றீங்க, செக் பண்ணீங்களா இல்லையா?
நான் செக் பண்ணி பார்த்தேன் சார்.
என் வாழ்க்கையில் சம்பவம், நான் எனக்காக இந்த கை உழைக்காம அடுத்தவனுக்கு எழுச்சி கஷ்டப்பட்டேன். அதனால எனக்கு ஒன்று இன்னுக்கு ஒன்றும் இல்லை, நான் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருக்கேன். சரியா? இனிமேல் சார் இந்த கை எனக்காக நான் உழைச்சிட்டு என் பேங்க்கில் சேர்த்துக்க போகிறேன். அடுத்தவங்க செஞ்சேன் இந்த நிலைமையில நான் இருக்கிறேன். அதுக்கான நான் யாருக்கும் சொல்கிறேன், யாரையும் நம்பி வாழாதீங்க.
இப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
உங்கள் அனுபவத்துக்கு என்ன, இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, சரியா? நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து, அடிமையாக வேலை பார்த்து டைமுக்கு போகணும். 8 மணி 8 மணிக்கு லீவ் கொடுக்க மாட்டாங்க. அதனால என் வாழ்க்கையை நான் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா சொந்தமாக நான் வேலை செஞ்சு, சொந்தமாக ஒரு கடை செஞ்சு, சொந்தமாக நான் அரைக்கும் அடிமையாக எனக்கு வாழ விருப்பம் இல்லை. அதான் அந்த வாழ்க்கையிட்டு நான் இப்போ என் சொந்தமாக நான் வேலை செய்கிறேன்.
சூப்பரான ஒரு விஷயம்னு சொன்னார்.
இந்த உலகம் ரொம்ப மோசமானது, எவனையும் நம்பக்கூடாது. முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே முழிய தோண்டிடுவாங்கடா. பல்ல காட்டின பாயப்பட்டு பக்கத்தில் படுத்துருவாங்க. யாராவது ஏதாவது கொடுத்தா வாங்கி வாயில போட்டுக்கூடாதா. கடத்தி கொண்டு போய் கிட்னியை கழட்டிட்டு பீச்சில் விட்டு பிச்சை எடுக்க விட்டுருவானுங்க. எதுக்கு? ஒரு படம் போறதுக்கா? ஒன்றை மட்டும் நேசி.
පොඩි කාලේ ඉතින් මම මොනවත් කරේ නැහැ. එච්චර පොඩි කාලේ විස්තර මට දන්නේ නැහැ කියන්න තරම් මතකයක් නැහැ.
சரி, ஓகே. ஸோ அவங்க சொல்கிறாங்க சின்ன வயசுல நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் அப்படிலாம் பண்ணியிருக்கோம், பட் பெருசாக ஞாபகம் இல்லை. தவறுகள் எல்லாம் மறந்துடணும். நமக்கு மற்றவங்க செஞ்சதை நம்ம மற்றவங்களுக்கு செஞ்சது இல்லை.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
By mistake එකක් වෙලා. ඒව තමයි මිස්ටේක් කියන්නේ.
මෙයා මෙතන වාහනේ වදින්න පුළුවන් උඩින්.
ඔව්, උඩින් යන්න. මිස්ටේක්.
අපිට මාතෘකාවේ නම කියන්නේ.
ඔව්, නම කියන්න මිස්ටේක් කිව්වම මිස්ටේක් ඔක්කොටම පොදුයිනේ.
මාතෘකාවේ නම කිව්වා නම් අපි අදාළ විදිහට මේ තේරුම් කරලා මොකක්ද
එක්ක ජීවන වියදම එක්ක රටේ ආරක්ෂක තත්ත්වය. අර මොකක් මාතෘකාව මොකක්ද?
උදේට කෑවද?
ඒ මාතෘකාවට අදාළව අපි
ඔව්, කතා කරනවා. මිස්ටේක් කිව්වම පොදුයි.
දැන් මේ මිනිස්සයා උදේ ඉඳන් කාලා නැහැ. ආ ගෙදර වැඩකට මේ වෙනවා.
කාලා නෑ. කාලා නෑ නේද? කාලා නෑ.
මොකක් සම්බන්ධයෙන් දාන්නේ කියන්නේ?
ඇත්තට කියන්නේ.
නෑ නෑ.
පාතාලේද කුඩුද මොනවාද ආර්ථිකයද මොකද්ද?
අපිට තියෙන ඔක්කොම මිස්ටේක් එක සල්ලි නෑ නේද? සල්ලි හොයන්න තමයි මේ ඇවිල්ලා ඉන්නේ.
උඹලා ආනේ විදිය වැරදි මුස්ලිම් බං ඒක උඩ ආනේ.
ඒකනේ ප්‍රශ්නේ.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
இவர் வந்து ஏன்டா கேள்வியே மிஸ்டேக்கா கேட்டோன்ற யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப மிஸ்டேக் ஆக்கி விட்டாரு.
லேட் பிக்கப் யா நீ? வரலன்னு சொன்னா இவன் வெட்டுவேன்றான், போனா அவன் வெட்டுவேன்றான்.
நாங்கள் அதெல்லாம் நினைக்க போல நம்மள காலம் போயிட்டு சின்னதில் படிச்சிருந்தா இப்படி இருப்போம்னு தெரியாது.
இல்ல நீங்க இப்ப சொல்றது வந்து இப்ப சின்னவங்களா இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பயன்படும்ல, அதான்
இப்போ சின்னவங்களும் படிக்கணும்.
படிக்கணும்.
படிச்சா நான் படிக்க கிடைக்கல எனக்கு.
நீங்க படிச்சிருந்திருக்கலாம்னு யோசிக்கிறீங்களா?
நான் 13 வருஷம் வேலை செய்கிறேன். எனக்கு படிக்க கிடைக்கல. ஆனால் நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு கடவுளேன்னு நான் சொந்தமாக உழைச்சி தான் முன்னேறி நான் இருக்கேன். அப்படி அம்மா அப்பாவோ அக்கா தங்கச்சியோ சகோதரமாரோ கூட்டாளிமாரோ யாரும் உதவி செய்யலை, நானே தான் முன்னேறி வந்திருக்கேன்.
சரி. ஸோ அவர் சொல்லியிருந்தார் வந்து சின்ன வயசுல வந்து ஓகே பெருசாக படிக்கிறதுக்கு கிடைக்கல, வீட்டு வேலைகள் பிஸின்னு இருந்துட்டேன். இப்போ இருக்க ஜென்ரேஷன் அந்த மிஸ்டேக்கை பண்ணாமல் நல்லா படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை, பட்டாம்பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். நீங்களும் அப்படி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் வந்து அதோட விளைவுகளை மாற்ற முடியாது. ஏன்னா பண்ணிட்டீங்கல்ல, உப்பு தின்னுவே தண்ணி குடிச்சுட்டே ஆகணும். ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கும். பட் இனிமேல் பண்ண போகிற ஒரு விஷயங்களை பார்த்து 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 ஒவ்வொரு அடியும் எடுத்து வைங்க. யோசிச்சு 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 ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யுங்க. ஆனால் அதை கரெக்டாக செய்யுங்க, கரெக்டானதை செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு சரியாக செய்யுங்க, சரியானதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கட்சி மீட்டிங்ல மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்களும் கிளம்ப போகிறோம். ஸோ தொடர்ந்தும் நிகழ்ச்சிகளோடு மட்டும் இல்லை, எங்களோட உங்கள் அன்போடு இணைஞ்சிருங்க. அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது கேமராமேன் சல்மானுடன் அன்றும் இன்றும் என்றும் நான் உங்கள் திவாகர். So tata.